பொதுப்பணித்துறை அமைச்சர். ஏங்க நீங்க
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 2000
இல்ல வீடியோ கிளிப்பை பாருங்க, அமைச்சர் கேட்டாங்களா கேட்கலையான்னு பாருங்க. இங்க பாருங்க, எனக்கு என்ன தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கு இந்த கேள்வி அவ்வளவுக்கும் எனக்கே பதில் சொல்ல தெரியும். நான் சும்மா இருக்கேன். நான் அவங்க நீங்க பாருங்க, வீடியோ கிளிப் எடுத்து பாருங்க. அமைச்சர் கை தூக்குறாங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு தான் அவங்க கை தூக்குறாங்க. நான் பதில் சொல்ல சொல்றேன். நீங்க எதிர்கட்சி தலைவரையும் என்னையும் பார்த்துக்கிட்டு இருந்து அதுக்கு அந்த பக்கத்துல இருக்கவங்களை எப்படி உங்களுக்கு தெரியும்? மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு என்ற அடிப்படையில் தன்னுடைய பேச்சை அமைத்துக் கொள்ளாமல் அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறது என்பது ஒரு நல்ல ஒரு ஜனநாயக ஒரு கலாச்சாரம். அது ஒன்றும் மாற்றம் இல்லை, சட்டசபை ஜனநாயகம் கூட சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த முதல் முதலாக ஆட்சியிலே முதலாக அம்மையார் இருந்த பொழுதுதான் 45,000 கோடி ரூபாய் முதல் முதல் கடனிலே முதல் முதல் வாங்கியவர்கள் அவர்கள் தான், அவருடைய ஆட்சியில் இருக்கிறது. அதுக்கு முதல்ல 2006 ஆட்சிக்கு வந்த உடனே தலைவர் கலைஞர் அவர்கள் அப்பொழுது எஞ்சி இருக்கிற அந்த 55,000 கோடி ரூபாய் கடன் வாங்கினாங்க. ஆனால் திமுக ஆட்சி விட்டு போகிற பொழுது 1 லட்சம் கோடி என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அந்த 1 லட்சம் கோடியில் 45,000 கோடி என்பது அம்மையார் ஆட்சி காலத்தில் வாங்கப்பட்டது ஒன்று. அந்த 55,000 கோடி ரூபாய் வாங்கி ஊதாரித்தனம்லாம் எதுவும் கலைஞரனும் செய்யலை. அப்பொழுதுதான் கிராமத்தில் இருக்கிற குடிசையில் கூட டிவி பார்க்காதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை 2 லட்சத்தி கோடிக்கு 2 லட்சம் கோடி 2 கோடி பேருக்கு எல்லா வீட்டுக்கும் வந்து டிவி கொடுத்தோம். அதோடு
பேரவையின் அனுமதியுடன் அலுவல் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
மட்டுமல்ல, இந்தியாவில் பல மாநிலங்கள் இருந்தது. விவசாயிகளுக்கெல்லாம் கூட்டுறவு கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற நிலை வந்த பொழுது எந்த மாநிலமும் தள்ளாத பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் 7,000 கோடி ரூபாய் இன்றைக்கு கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்தார்கள். அப்ப நபார்டு என்ன சொன்னாங்கன்னா, எங்களை அனுமதிக்கு இல்லாமல் எப்படி நீங்க கடனை தள்ளலாம், நாங்கள் எல்லாம் கடன் கொடுத்தோம் அப்படின்னு சொல்ல பொழுது தலைவர் கலைஞர் சொன்னார், என்னுடைய மாநில நிதியிலிருந்து உங்களுக்கு மொத்த பணத்தையும் நான் கட்டுறேன், தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு 7,000 கோடி தள்ளுபடி பண்ணணும்னு அந்த காரியத்தை செஞ்சார். 2. மூணாவது, ஒரு எம்பி இருக்கிறான்னு சொன்னால் அவர்கிட்ட 20 கூப்பன் இருக்கும். எம்பியா இருந்தவங்களாம் தெரியும், 20 கோப்பன் இருக்கும். அந்த 20 கோப்பனை வாங்கிட்டு தான் கேஸ் அடுப்பு நிலை இருந்தது. ஆனால் அதை மாற்றி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நேரடியாக 23 லட்சம் கேஸ் அடுப்பை இலவசமாக கொடுத்தாருந்து அந்த காலகட்டம் தான். ஆக 55,000 கோடி ரூபாய் நான் கடன் இந்த இடைப்பட்ட காலத்தில் வாங்கியிருந்தாலும் கூட மக்கள் நலனை கருதி பல காரியங்கள் தமிழ்நாட்டில் ஏழை ஏழை நடுத்தர மக்களுக்கு நடைபெற்றது. அதனால் கடன் வாங்கப்பட்டதை ஒழிய ஊதாரித்தனத்திற்காகவோ அல்லது அரசிற்கு அந்த பணத்தை மாற்றிவிடும் என்ற அந்த அடிப்படையில் செய்யப்பட்ட கடன் அல்ல. அதனால் வாங்கிய கடன் முறையாக நாங்கள் வாங்கினோம், மக்களுக்கு தொண்டு செஞ்சோம்.